أجمعين. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فانكحوا ما طاب لكم من النساء. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم عن ابن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يا معشر الشباب، يا معشر الشباب، من استطاع منكم الباءة فليتزوج، فإنه أغض للبصر وأحصن للفرج، ومن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء. صدق رسول الله صلى الله عليه وسلم. رواه البخاري ومسلم. அன்பான இஸ்லாமிய பெரியோர்களே, கண்ணியம் நிறைந்த அன்பு சொந்தங்களே, புனிதமிக்க ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்தல் புரிவானாக. நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தையும் உடல் ஆஃபியத்தையும் சரீர சுகத்தையும் நல்குவானாக. எல்லா விதமான பலா முசீபத்துகள், சிரமங்கள், கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள், கொடிய நோய்கள், பொருளாதார நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தல் புரிவானாக. நாம் நிறைவேற்றிருக்கக்கூடிய இந்த ஜும்ஆ தொழுகையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் என்று துவா செய்து கொண்டு, சோசியல் ரைட்ஸ், சமூக உரிமைகள் குறித்த சில தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சமூகத்தினுடைய உரிமைகளை நாம் நிறைவேற்றுவதற்கு முன்பாக இந்த உரிமைகள் அல்லது கடமைகள் இதை இரண்டாக பிரிக்கப்படும். ஒன்று, அடியார்கள் அல்லாவிற்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள், இதை ஹுகூகுல்லாஹ் என்று சொல்லப்படும். நாம் தொழுவது, நோன்பு வைப்பது, ஹஜ்ஜு செய்வது, இப்படியான ஜக்காத்துகள் நிறைவேற்றுவது, இவைகள் அனைத்தும் ஒரு அடியான் அல்லாவுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள், உரிமைகள் என்று சொல்லப்படும். இரண்டாவது உரிமைகள் ஹுகூகுல் இபாதா, ஒரு அடியார் பிற அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அல்லது உரிமைகள். இதைத்தான் நான் சமூக உரிமைகள் என்று சொன்னேன். இந்த சமூகம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று அல்லாஹ் உருவாக்கினான். அந்த சமூகத்தினுடைய முதலாவதாக ஜின் வர்க்கத்தை படைத்தான், அவனை வணங்குவதற்காக. இரண்டாவது மனித சமூகத்தை படைத்தான். இந்த மனித சமூகத்தை படைத்தது மட்டுமல்ல, அவர்களுக்கென்று சில உரிமைகளையும் கடமைகளையும் அல்லாஹ் விதித்திருக்கிறான், இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதுல முதலாவது சமூக உரிமைகள், ஒரு சமூகம் இந்த சமுதாயத்தினுடைய மேம்பாட்டுக்காக செய்ய வேண்டிய ஒரு கடமைகள் என்று பார்க்கின்ற பொழுது, இளைய சமுதாயத்தை குறித்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யா மஅஷர ஷபாப், இளைஞர்களே, இளைய சமுதாயமே, உங்களிலே யார் திருமணம் செய்வதற்கு உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சக்தி பெற்றிருக்கிறீர்களோ அவர்கள் நிக்காஹ் முடித்துக் கொள்ளட்டும், திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். அப்படி நீங்கள் திருமணம் முடிப்பது ஃபஇன்னஹு அகல்லு லில் பஸரி வ அஹ்ஸனு லில் ஃபரஜ், உங்களுடைய பார்வைகளை தீய பார்வையிலிருந்து உங்களை பாதுகாக்கும், உங்களை ஒழுங்கீனங்களிலிருந்து உங்களுடைய கருப்பை திருமணம் பாதுகாக்கும். யார் அதற்குண்டான உடல் ரீதியான பொருளாதார ரீதியான சக்தி இல்லையோ அவர்கள் நோன்பின் மூலம் உங்களுடைய இச்சைகளை மட்டுப்படுத்தி கொள்ளட்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய நபிமொழி சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த மனித சமூகம் சமூக சீரழிவிலிருந்து முதலிலே இந்த சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கடமை உண்டு என்பதை இங்கே சொல்கிறார். உலகத்துல நிக்காகவே எங்கே இல்லை என்று வைத்துக் கொள்வோம், குடும்பவியலே இல்லை என்று சொன்னால் இந்த சமூகம் எப்படி சீர்கெட்டு போயிருக்கும். அனாச்சாரங்களும் அட்டூழியங்களும் எத்தனை விதமான எல்லா நெறிமுறைகள் இருந்தும் எல்லா கட்டுப்பாடுகள் இருந்தும் இன்று உலகத்திலே தவறான அனாச்சாரங்கள் உலகத்திலே எவ்வளவு புரையோடு இருக்கிறது. சில நாடுகள் இந்த தவறான தீய வழிகளையே தங்களுடைய ஒரு பொருளாதாரமாக கொண்ட நாடுகளும் உண்டு. அதற்கு அனுமதிகள் வழங்கிய, ஆனால் ஹலாலான முறையில் ஒரு சமூகத்தை நிக்காஹின் மூலம் சமூக சீரழிவிலிருந்து இந்த சமூகத்தை அதாவது காக்க வேண்டிய கடமையை இளைய சமுதாயத்திற்கு இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. ஆகவே நிக்காஹின் மூலம் நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டிய உரிமை இளைஞர்களுக்கு உண்டு என்று இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகாக சொல்லுவான், ஃபன்கஹு மா தாப லக்கும், நீங்கள் மனம் விரும்பும் மங்கையர்களை மணந்து கொள்ளுங்கள் என்று சூரத்து நிசா 4வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே முதலாவது கடமை இந்த மனித சமுதாயத்திற்கு, இந்த சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய உரிமை கடமை என்று பார்த்தால், நிக்காஹ் என்ற ஒரு நல்ல உறவின் மூலம் ஒரு நல்ல சமூகத்தை, அனாச்சாரம் இல்லாத சமூகத்தை, பாவங்கள் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டிய உரிமைகள் மனித சமூகத்தில் இளைஞர்களுக்கு உண்டு என்பதை இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி உலகத்திலே எந்த திருமணங்களும் நடைபெறவில்லை என்றால், குடும்பவியலே ஒன்று இல்லை என்றால், கணவன் மனைவி உறவு என்று இல்லை என்றால் இந்த சமூகம் எப்படியாக போயிருக்கும் என்பதை வல்ல ஒமல்லம் எஸ்தத்தி, யாருமே இந்த நிக்காஹ் என்ற ஒரு குடும்பவியலின் மூலம் இந்த சமூகத்தை பாதுகாக்கவில்லை என்றால், ஃபஅலைஹி பிஸ் ரசூலுல்லாஹி ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் கபீர் ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் அப்படி செய்யவில்லை என்றால் இந்த பூமி பந்தில் இந்த சமூகம் பலவிதமான குழப்பங்களுக்கும் பலவிதமான அனாச்சாரங்களுக்கும் அது அடிமைப்பட்டு போயிருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, இந்த சமூக உரிமைகளுடைய முதல் உரிமையாக இஸ்லாம் இளைஞர்களின் மூலம் எதிர்பார்க்கிறது. நிக்காஹ் என்ற உறவின் மூலம் இந்த சமூகத்தை நல்ல சமூகமாக மாற்றுகின்ற உரிமை இளைஞர்களுக்கு உண்டு. அதற்கடுத்து அந்த நிக்காஹை நாம் சும்மா முடித்து விட முடியுமா? அதற்கென்று மகரை வைத்திருக்கிறது. அஹக்கு ஷுரூதி அன் தூஃபு பிஹி மஸ்தஹலல்தும் பிஹில் ஃபுரூஜ், ஒரு பெண்ணினுடைய கற்பை நீங்கள் ஹலாலாக்கி கொண்டுவதற்குண்டான ஒரு முதல் நிபந்தனை அவர்களுக்கு வேண்டிய மகரை நிறைவேற்ற வேண்டும். மகரை நிறைவேற்றி ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கி இந்த சமூகம் சீர்கட்டு விடாமல் பாதுகாக்கின்ற முதல் உரிமை இந்த மனித சமுதாயத்திற்கு உண்டு என்று இஸ்லாம் சொல்லுகிறார். அதற்கடுத்து இந்த மனித சமூகம் ஆற்ற வேண்டிய மிக பிரதானமான ஒரு கடமை ஹுகூக்குல் வாலிதைன், பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமை. இன்னைக்கு மனித சமுதாயத்திலே பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான சோதனைகள், பலவிதமான கொடிய நோய்கள், ஏன் இறைவனுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய தண்டனை கூட இறங்குவதற்கு இதுதான் ஒரு பிரதான காரணமாக இருக்கிறது. வயது முதிர்ந்த பெற்றோர்களை இந்த சமூகம் மதிக்க தவறிவிட்டது. அவர்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்ய சமூகம் மிக பின்னடைவில் இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய உரிமைக்கு அடுத்தபடியாக வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பி ஷைஆ வபில் வாலிதைனி இஹ்சானா, அல்லாஹ்வே நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு யாரையும் எதையும் இணையாக்க கூடாது என்று சொல்லிவிட்டு தன்னுடைய உரிமைக்கு அடுத்த உரிமையாக அல்லாஹ் சொல்லுவான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு இஹ்சான் உபகாரம் செய்யுங்கள்.
அதற்கடுத்து இந்த சமூகம் செய்ய வேண்டிய மிக பிரதானமான ஒரு உரிமை, தங்களுடைய பெற்றோர்களை அவர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்கிறார். ஒரு சஹாபி வந்து கேட்கிறார்கள், மன் அஹக்கு பி ஹுஸ்னி சஹாபதி, நான் எனக்கு அதிக நேசத்திற்குரிய அதிக உரிமைக்குரியவர்கள் யார் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முக, உன்னை பெற்றெடுத்த தாய் என்றார்கள். சும்மமன், பிறகு யார்? உம்முக்க, உன்னுடைய தாய். சும்மமன், பிறகு யார்? உம்முக்க. சும்மமன், பிறகு நான்காவது கேட்டார்கள், கால அபாக்க, உன்னுடைய தந்தை என்று சொன்னார்கள். 100% 75% தன்னுடைய தாயை எந்த அளவுக்கு இந்த சமூகம் காக்க வேண்டிய, தாய்க்கு செய்ய வேண்டிய பணிவிடையை செய்ய வேண்டிய உரிமை அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது, அவர்கள் கடமையாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரகிம அன்ஃபு ரஜுலின், ரகிம அன்ஃபுஹு, ரகிம அன்ஃபுஹு, அவன் அழிந்து போகட்டும், அவன் நாசமாக போகட்டும், அவன் மண்ணாக போகட்டும் என்று மும்முறை சபித்தார்கள். கீல மன் யா ரசூலல்லாஹ், அப்படி மும்முறை நீங்கள் சபிக்கிறீர்கள், அப்படி சாபத்திற்குரிய ஒரு மனிதர் யார் என்று கேட்ட பொழுது, யாருடைய தாயும் தந்தையும் முதுமை அடைந்து அவருக்கு சரியான முறையில் எந்த அடியான் பணிவிடை செய்யவில்லையோ அவன் வலம் எதுகொலில் ஜன்னா, அவன் சொர்க்கமே நுழைய முடியாத, அவன் நாசத்திற்குரியவன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் என்றால், பெற்றோர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளிலே இந்த சமூகம் மிக பின்தங்கி இருக்கிறது என்பது மிக வேதனையிலும் வேதனை. மதர்ஸ் டே என்றும் ஃபாதர்ஸ் டே என்றும் வேறு மாற்று மத சமூகங்கள் ஒரு நாளை தேர்வு செய்து கொண்டாடுகிறார். ஆனால் இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. அல்லாஹ் தன்னுடைய வணக்க வழிபாடுக்கு ஹுகூக்குல்லாவிற்கு அடுத்தபடியாக, தனக்கு ஆற்ற வேண்டிய பணிவிடைக்கு அடுத்தபடியாக வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். யாருக்கு வாழ்வாதாரத்திலே பரக்கத்து வேண்டும் என்று விரும்புகிறாரோ, யார் தனக்கு நீண்ட ஆயுளை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, அவர் தன்னுடைய பெற்றோருக்கு பணிவிடை செய்வதன் மூலம் பெற்றுக்கொள்ளட்டும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு. லாங் லைஃப் வேணும், நீண்ட ஹயாத் வாழணும், நோய் நொடி இல்லாம வாழணும் ஆசைப்படுறோம். ஆனால் அதற்கு உண்டான இஸ்லாம் சொல்லி தருகின்ற அந்த சொல்யூஷன், அந்த தீர்வை நாம் கை நழுவ விட்டு விடுகிறோம். எனவே நம்முடைய பெற்றோர்களுக்கு நம்மால் இயன்ற அளவு பணிவிடை செய்ய வேண்டும். மூன்றாவது, இந்த சமூகம் பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளில் தங்களுடைய உறவினர்களையும் அரவணைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம சமூகம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? அண்ணன் தம்பிக்கு மத்தியிலே சண்டை, அத்தா மகனிடத்திலே பேசுவதில்லை, 40 வருஷம் என் மகன்கிட்ட பேசினா 40 வருஷம் என்று பெருமையாக பேசுகின்ற ஒரு அவல நிலையை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறவினர்களை பேணி வாழ வேண்டும் என்று சொல்லுகிறான். உறவை பேணுவதில் தான் சொர்க்கம் உண்டு என்றும் சொல்லுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் பேணி வாழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாய் பாலூட்டிய செவிலித்தாய் அவர்கள் வருகிறார்கள். ஃபபஸத லஹா ரிதாஅஹு, ஃபஜலஸத் அலைஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சய்யிதுல் முர்சலீன், நபிமார்களுக்கெல்லாம் சிறந்த தலைவர், ஒரு பெண்மணி வருகிறார்கள். சபையில் இருந்து உட்கார்ந்தவர்கள் ஓடி சென்று அவருக்காக தன்னுடைய மேலாடையை விரித்தார்கள். அந்த பெண்மணி அங்கே உட்கார்கிறார். மற்ற தோழர்களுக்கு அவர் யார் என்று தெரியவில்லை. உன்னை மற்றவர்கள் எல்லாம் விசாரித்தார்கள், மன்ஹிய, யார் இந்த பெண்மணி? ரசூலுல்லாவே எந்திரிச்சு போய் தங்களுடைய மேலாடைய விரிச்சு அவங்களுக்கு மரியாதை செலுத்துறாங்களே, அந்த பெண்மணி அமருகிறார்களே என்று சொன்ன பொழுது, ஹிய உம்முஹுல்லத்தி அர்லஅத்துஹு, ரசூலுல்லாவுக்கு பால் கொடுத்த செவிலித்தாய் என்று அந்த சஹாபாக்கள் சொன்ன பொழுது இந்த சபையே நெகிழ்ந்து போனது. அப்படியாக உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்ன உம்மி கதிமத்த அலைய, அஸ்மா பின்த் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், அவங்கள ஒரு பெண்மணியிடத்திலே செவிலித்தாயாக இஸ்லாம் அல்லாத ஒரு பெண்மணியிடத்திலே பால் குடித்தார்கள். இப்ப இஸ்லாம் பல்கி பெருகி ஒரு பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாகிவிட்டது. அந்த நேரத்திலே பால் கொடுத்த அந்த செவிலித்தாய், இஸ்லாம் அல்லாத ஒரு சகோதர பெண்மணி, தொப்புள் கொடி உறவான பெண்மணி அந்த நேரத்திலே அங்கு வந்து நிற்கிறார். அப்ப என்ன செய்வது என்று தெரியாமல் அஸ்மா பின் அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய மகளார் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே திகைத்து போனார்கள். அவங்களும் இஸ்லாம் இல்லாதவர்கள், ஆனாலும் எனக்கு பால் கொடுத்த தாய், எனக்கு உயிர் கொடுத்த தாய், தன்னுடைய பாலை உதிரத்தை தனக்கு உயிராக ரூஹாக ஊட்டிய தாய் வந்திருக்கிறார், என்ன செய்வது? அப்படியே நெகிழ்ந்து போற அவரை அரவணைப்பதா, மரியாதை செலுத்துவதா, அவங்க இஸ்லாம் இல்லைன்னு சொல்லி அப்படியே கண்டுக்காம விட்டுறதா என்று நிர்பந்தத்துக்குள்ளாக்கப்படுகிறார். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆசிலுஹா, அவங்களுக்கு போய் மரியாதை செஞ்சு நம்ம மட்டும் சேர்த்துக்கலாமா, அவங்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்கலாமா, பணிவிடையில் நான் ஈடுபடலாமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால நஅம் சிலிஹா, ஆம், உடனே சென்று அந்த தாய்க்கு வேண்டிய மரியாதை நீ செலுத்து என்று அவர்களுக்கு உத்தரவிட்டார்கள் என்ற நபிமொழியை சஹீஹுல் புகாரியிலே நாம் பார்க்கிறோம். எனவே இந்த சமூகம் பெற்றிருக்கக்கூடிய கடமைகளில் மிக பிரதானமான கடமை பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக அவருடைய உறவினர்களையும் பேண வேண்டும். நம்ம அத்தா உயிரோட இருந்தாங்க, அவங்க மௌத்தா போயிட்டாங்க என்றாலும் அத்தாவுடைய நண்பர்கள், அத்தா உடன் பிறந்தவர்களையும் மரியாதை செலுத்த வேண்டும். சும்மா அதுனாக வேறு பல அறிவிப்புகளிலே நாலாவது உன்னுடைய தந்தை, சும்மா அதுனாகு அதற்கடுத்து உன்னுடைய தந்தைக்கு உரியவர்கள், உன்னுடைய தந்தையோடு பிறந்தவர்கள் என்று வேறு பல அறிவிப்புகளிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கடுத்து இந்த சமூகம் நிறைவேற்ற வேண்டிய உரிமைகளிலே மிக முக்கியமானது வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், மனைவியர்களுடைய உரிமைகள். உலகத்துல என்னதான் ஒரு பெரிய ஒரு செல்வாக்கான மனிதராக வாழ்ந்தாலும் தன் குடும்பத்துல நல்ல பேர் வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலே சவால் விட்டு இந்த உலகத்தில் எந்த மனிதரும் சொல்லாத ஒரு இந்த உலகத்திற்கு ஒரு அறைகோவல் விடுத்தார்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிக்கும் அன ஹைருன் லி அஹ்லி, உங்களிலே சிறந்த மனிதர் The great man யாருன்னு ரசூலுல்லாஹ் அதுக்கு டெபினிஷன் கொடுக்கிறார், வரைவிலக்கணம் கொடுக்கிறார். மனிதர்களிலேயே சிறந்த மனிதர் யார் தெரியுமா? உங்களுடைய குடும்பத்திலே சிறந்த மனிதராக, உங்களுடைய மனைவி இடத்திலே, உங்களுடைய பிள்ளை இடத்திலே நல்ல பேர் வாங்க, குடும்பத்துல நல்ல ஹஸ்பண்டா நீங்க இருக்கணும். அன கைருன் லி அஹ்லி, என்னுடைய குடும்பத்தில் நான் சிறந்தவன் என்று இந்த உலகத்தில் அறைகூவல் விட்ட ஒரே மாமனிதர் நம் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ஈகோ பிரச்சனை, குடும்பத்துல பல பிரச்சனைகள், பல இன்னல்கள் வருகிறது, விரிசல்கள் வருகிறது சொன்னா இந்த இஸ்லாம் கற்றுத் தந்திருக்கக்கூடிய உரிமைகளை சரியாக நாம் புரிந்து கொள்ளாதனால் ஏற்படுகின்ற குழப்பங்கள். எல்லாத்துக்கும் இஸ்லாத்திலே தீர்வு இருக்கிறது, எல்லாத்திற்கும் இஸ்லாத்திலே சமரசம் இருக்கிறது. ஆகவே வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், அவரிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று மனைவிக்கு கணவனின் மீது உள்ள உரிமைகளையும் இஸ்லாம் சொல்லுகிறார். அது ஒரு தரஃபிலே ஒரு பக்கத்திலே சொல்லி முடித்து விடவில்லை. ஐயுன் நிசாஇ கைர், ரசூல் அடுத்த பெண்களிலேயே சிறந்த பெண்மணி யார்? The great woman, சிறந்த பெண்மணி யார் என்பதற்கும் ரசூலுல்லாஹ் வரைவிலக்கணம் சொல்லுகிறார். கால அல்லத்தி தசுர்ருஹு இதா நவர், சிறந்த பெண்மணி யார் தெரியுமா? தன் கணவர் அவளை பார்த்தால் அந்த பார்வையிலேயே அந்த கணவனுக்கு அவள் மகிழ்வு ஊட்டுவாள். வதுஅதீஹி இதா அமர, அந்த கணவர் என்ன சொன்னாலும் அந்த கணவனுக்கு முழுமையாக அவள் கட்டுப்படுவாள். வலா துகாலிஃபு ஃபீ நஃப்ஸிஹா வ மாலிஹா, தன்னுடைய கணவனுக்கு அவருடைய பொருளாதாரத்திலும் அவர் விரும்பாத எந்த ஒரு காரியத்திலும் அவள் ஈடுபட மாட்டாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவள்தான் சிறந்த பெண்மணி என்று குடும்பவியலுடைய பெண்மணியிலே சிறந்த பெண்மணிக்கு வரைவிலக்கணம் சொன்னார். எனவே பெண்மணிகளுக்கென்றும் சில உரிமை உண்டு. கணவனை மதித்து நடக்க வேண்டும், கணவனுக்கு மகிழ்வூட்ட வேண்டும், கணவன் விரும்பாத எந்த ஒன்றையும் செய்யாத ஒரு மனிதர், ஒரு பெண்மணி, அவள் சொர்க்கத்திற்குரியவர். வேறு பல ஹதீஸ்ல சொன்னார்கள், ஒரு பெண்மணி ஐவேளை தொழுகிறாள், நோன்பு வைக்கிறாள், ஹஜ் செய்கிறாள், எல்லா அமல்களும் செய்கிறாள். ஆனால் அவருடைய கணவருடைய விருப்பம், கணவருடைய பொருத்தத்தை அந்த பெண்மணி பெறவில்லை என்றால் அவர் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்று கண்மணி நாயகம் எச்சரித்தார்கள் என்றால், இந்த சமூகத்திலே பெண்மணிகள் கணவனுக்கு ஆற்ற வேண்டிய உரிமைகளையும் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதே போன்று பார்க்கின்ற பொழுது குழந்தைகளுடைய உரிமைகள், நம்முடைய பிள்ளைகளுடைய ஃபியூச்சர் நல்ல சிறந்ததா இருக்கணும், நல்ல எதிர்காலம் நல்லதா இருக்கணும் என்று நினைக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு கோடி கோடியாக நாம் சொத்துக்களை சேர்ப்பதில் மட்டும் கவனம் செலுத்தி விடக் கூடாது. நல்ல நாலேஜை, நல்ல அறிவை, அதே சமயத்தில் நல்ல ஒழுக்கத்தையும் சேர்த்து ஊட்ட வேண்டும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சயீத் இப்னு அல்-ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள், மா நஹல வாலிதுன் வலதஹு மின் நுஹலின் அஃதல மின் அதபின் ஹஸனின். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு வழங்கக்கூடிய செல்வங்களிலெல்லாம் சிறந்த செல்வம் நல் ஒழுக்கம், அதப் ஹசன் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜாமியுல் உசூல் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறார். எனவே நல்ல ஒழுக்கத்தை கொடுத்து விட்டோம் என்றால் இந்த சமூகத்தில் அந்த குழந்தை சிறந்த குழந்தையாக எல்லா துறைகளிலும் உயர்ந்ததாக அது திகழும் என்பதை ஒரே வார்த்தையில் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். எனவே ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்து சுகங்களை அவருடைய எதிர்காலத்தில் சேமிப்பு வைப்பது மட்டும் குறிக்கோள் அல்ல, நல்ல ஒழுக்கம் தேவை. என்னதான் பெரிய ஒரு டாக்டரா இருந்தாலும், ஒரு லாயரா இருந்தாலும், இன்ஜினியரா இருந்தாலும், நல்ல ஒரு பெரிய ஸ்காலரா இருந்தாலும் அவர்கிட்ட ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னா இந்த சமூகம் மதிக்காது. அப்ப பெரியவர்களை எப்படி மதிக்க வேண்டும், யாரிடத்தில் எப்படி பண்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த ஒழுக்கவியலை இஸ்லாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டிய உரிமை பெற்றோர்களுக்கு உண்டு என்பதை பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் மீது உள்ள உரிமையாக இஸ்லாம் சொல்லுகிறார். அதே போன்று அனாதைகளையும் அனாதைகளுக்கென்றும் இந்த சமூகத்தின் மீது உரிமை இருக்கிறது என்பதையும் இஸ்லாம் விட்டுவிடவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பார்கள், கைரு பைத்துன் ஃபில் முஸ்லிமீன பைத்துன் ஃபீஹி யதீமுன் யுஹ்ஸனு இலைஹி. வீடுகளிலேயே சிறந்த வீடு. இப்ப வீட்டுல எது நம்ம பெரிய ஒரு பேலஸா இருந்தா, பெரிய ஒரு கோட்டையா இருந்தா அது பெரிய சிறந்த வீடு என்று சொல்லுவோம். ஆனா ரசூலுல்லாஹ் வீடுகளிலே, முஸ்லிம்களுடைய வீடுகளிலேயே சிறந்த வீடு எந்த வீடு தெரியுமா? எந்த வீட்டிலே யத்தீம் அனாதை பிள்ளைகள் இருந்து அவரிடத்திலே அவர் நல்ல முறையிலே நடந்து கொள்வாரோ அந்த வீடுதான் சிறந்த வீடு. மேலும் சொன்னார்கள், வஷர்ரு பைத்தின் ஃபில் முஸ்லிமீன பைத்துன் ஃபீஹி யதீமுன் யுசாஉ இலைஹி. வீடுகளிலேயே தீய வீடு, கெட்ட வீடு, பேட் ஹவுஸ் எது சொல்றார்கள்? எந்த வீட்டிலே யத்தீம் இருந்து, ஒரு அனாதை இருந்து அந்த அனாதை இடத்திலே அவர் மிக மோசமான முறையிலே நடந்து கொள்வாரோ, அவருக்கு வேண்டிய உரிமைகளை செய்யாமல் நடந்து கொள்வாரோ, அந்த வீடு வீடுகளிலே மிக கெட்ட வீடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதின் மூலம் இந்த சமூகத்திற்கு அனாதைகளின் மீதும் உரிமை உண்டு என்பதை இஸ்லாம் மிக தெளிவாகவே சொல்லி காட்டுகிறார். அதே போன்று விருந்தாளிகளுடைய உரிமையை கூட இஸ்லாம் விட்டுவிடவில்லை. வீட்டுக்கு சொந்தக்காரன் வீட்டுக்கு நம்ம போறோம், நம்ம இஸ்லாம் சொல்லுகிற ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? லுயூஃபுர் ரஹ்மான் என்று சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அப்ப அதே மாதிரி நம்ம அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போறோம், ஹஜ்ஜுக்கு போறோம், உம்ராக்கு போறோம், அவன் நம்மை லுயூஃபுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்று அழைக்கிறான். அதே போன்று இந்த விருந்தாளிகளிடத்திலும் மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் லைஃபஹு, யார் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாள் மீதும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் உறவினரிடத்திலே நல்ல விதமாக நடந்து கொள்ளட்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்ப விருந்தாளிகளுடைய உரிமையை கூட இஸ்லாம் சொல்லுகிறார். விருந்தாளிக்கு 3 நாள் உரிமை இருக்குதாமா.
ஒரு வீட்டுக்கு நம்ம போய் தங்குறோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் தங்குறோம்னு சொன்னா அவருக்கு 3 நாள் உரிமை இருக்கிறது. அதே மாதிரி நம்ம போய் அவர் வீட்டுல தங்கினாலும் நமக்கு 3 நாள் உரிமை இருக்கு. மூன்றாவது நாளுக்கு மேலும் அவர் தங்க நிர்பந்தம் ஏற்பட்டால் அவருக்காக செய்கின்ற எல்லா உபகாரங்களும் எல்லா விருந்தோம்பல்களும் ஃபஹுவ லஹு சதக்கத்துன், அது அவருக்கு மேலதிகமான தர்மம் என்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே 3 நாட்கள் விருந்தாளிகளை உபசரிக்க வேண்டிய உரிமை இந்த சமூகத்திற்கு உண்டு என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே மலக்கள், அதாவது மனித ரூபத்திலே வந்தார்கள். மனித ரூபத்திலே வந்தார்கள். இப்ப வந்த விருந்தாளிகளுக்கு நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உபசரிப்பது விருந்தோம்பலிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை விட ஒரு சிறந்த ஒரு மனிதர் இல்லை. அப்ப பொரிச்ச ஆடு மாடுகளை எல்லாம் பொரித்து அவர்களுக்கு தெரியாமல் சென்று அவங்களிடத்துல உண்ணுமாறு பணித்தார்கள். அவர்கள் அதற்கு பிறகு சொன்னார்கள், நாங்க உண்ணுவதற்கு வந்த மனிதர்களே அல்ல மலக்கள் என்ற ஒரு நீண்ட ஒரு வரலாறை குரானிலே நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்று அண்டை வீட்டாருடைய உரிமைகள், சுபஹானல்லாஹ், இந்த விஷயத்துல நம்ம சமூகம் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். பக்கத்துல ஒரு ஜீரான, இந்த பக்கத்துல நான் இவன்ட்ட பேச மாட்டேன், அவன்கிட்ட பேச மாட்டேன், எதிர் வீட்டுக்காரன் எனக்கு ஆகாது, இப்படி தன்னுடைய பக்கத்துடைய ஜீரான் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரத்திலேயே ஒரு அன்பு இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சமூகமாக வாழ்ந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லதி லா யுமினு ஜாருஹு பவாயிகஹு, தன்னுடைய அண்டை வீட்டுக்காரன் துன்பப்படுத்தக்கூடியவன் மூமினே அல்ல என்றார்கள் கண்மணி நாயகம். நம்ம முஸ்லீம் நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட நம்ம சண்டை போட்டுக்கிட்டு நம்ம இருந்தோம்னு சொன்னா சிறந்த மூமின் அல்ல என்கிறார். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பார்கள், மா ஜால ஜிப்ரீல் யூசினி பில் ஜாரி ஹத்தா வனன்து அன்னஹு சயுவர்ரிசுஹு. பக்கத்து வீட்டு இந்த ஜீரான நம்முடைய சொத்திலே அவர்கள் வாரிசுதாரராக ஆக்கி விடுவார்களோ என்று எண்ணுகின்ற அளவுக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நல்ல முறையில் நடந்து கொள், நடந்து கொள் என்று எனக்கு வசியத்து செய்து கொண்டே இருந்தார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதே போன்று நம்முடைய பணியாளர்கள் நமக்கு கீழே வேலை செய்யவங்கள்ட்ட எவ்வளவு கண்ணியமா நடந்துக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலில் மம்லூகி துஆமுஹு வ கிஸ்வத்துஹு வலா யுகல்லிஃபு மினல் அமலி மா லா யுதீக். அவர்களுக்கு வேண்டிய உணவையும் உடையையும் தர வேண்டும், தங்கும் இடத்தையும் தர வேண்டும். அவருடைய சக்திக்கு மீறிய பளுவை அவர்கள் மீது சுமத்தக்கூடாது. இது ஒரு முதலாளிகள் தன்னுடைய தொழிலாளிகள் மீது செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய உரிமைகள் என்றார்கள். இறுதியாக முஸ்லிம் அல்லாத குடிமக்கள் மீதும் முஸ்லிம்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர்கள் சக்திக்கு மீறிய எந்த சுமைகளையும் அவர்கள் சுமைத்து விடக் கூடாது. அவர்களிடத்திலே சண்டை சச்சரவுகள் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், அப்படி யாராயினும் முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாத தொப்புள் கொடி உறவுகளை துன்புறுத்துவார்கள் என்றால், அவர்களுக்கு கஷ்டம் தருவார்கள் என்றால், அவர்களுடைய பொருள்களை அபகரிப்பார்கள் என்றால், நாளை மஹ்ஷரில் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே அந்த முஸ்லிமுக்கு எதிராக பாதிக்கப்பட்டவனுக்கு சாதகமாக நானே இறை நீதிமன்றத்திலே நின்று வாதாடுகின்ற நீதிபதியாக இருப்பேன் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று இறுதியாக ஒரு செய்தி, உயிரினங்களின் மீதும் உரிமை உண்டு என்பதை இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாத்திலே ஜீவகாருண்ய இரக்கல்ல, ஆடு மாடெல்லாம் போட்டு குர்பானிங்கிற பேர்ல அறுக்கிறார்கள் என்று நம் மீது, இஸ்லாத்தின் மீது சாட்டப்படுகின்ற ஒரு விமர்சனங்கள் அது ஒன்று. அறுக்கக்கூடிய அந்த கத்தி மிக கூர்மையாக இருக்க வேண்டும். அறுக்கப்படுகின்ற பிராணி மிக லேசான முறையில் உயிர் பிரிய வேண்டும். அதை நோவினைப்படுத்துவார்கள் என்றால், இதே வார்த்தை இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஃபஹஜீசுஹு யௌமல் கியாமா, அந்த நோவினைப்படுத்த மனிதனுக்கு எதிராக இறை நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக இருந்து நான் வாதாடுவேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நபிமொழி நமக்கு அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இறுதியாக ஒரு சில செய்தியை சொல்லி நிறைவு செய்வேன். சில சிட்டுக்குருவிகளை சஹாபாக்கள் அதனுடைய குஞ்சுகளை பிடித்து விட்டு வந்து விட்டார்கள். தாய் குருவி தேடி வந்து தவிக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த தாயை தவிக்க விட்டு இந்த பிராணிகளுக்கு நீங்கள் தொல்லை தந்து விட்டீர்களே, நாளை மறுமையில் அதற்கும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தண்டிக்கப்படுவீர்கள் என்று கண்டித்தார்கள் என்ற நபிமொழி அபூதாவுத் நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்லாத்தினுடைய வகுத்து தந்த எல்லா உரிமைகளையும் பேணி வாழ்ந்து நல்ல மூமினாக ஈடேற்றம் பெற்றவர்களாக வாழ அல்லாஹ் அருள் பாலிப்பானாக என்ற துஆவோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.